வணக்கம் மக்களே, மீன் வாங்கலாம் அப்படின்ட்டு பழவேற்காடு மீன் மார்க்கெட் போயிருந்தோம். அங்கே ஒரு வித்தியாசமான மீன் பார்த்தேன். தவளை முட்டையிலேருந்து வெளிவந்து மழை நீரில் வந்து நீந்திகிட்ருக்கும். அப்போ வந்து அதோட வடிவம் வந்து தலைப்புரட்டை வடிவம் அப்படின்ற ஒரு வடிவம் இருக்கும் பாருங்கள். அதே வடிவத்திலேயே இந்த மீன் இருந்தது. என்னங்க இதை சாப்பிட்றதுக்குரிய மீனா அப்படின்னு கேட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க, இது வந்து மீனோட அமைப்பு தான் அப்படி இருக்கும், இந்த மீன் ரொம்பவே நல்லா இருக்கும், இந்த மீனோட பேர் உடுப்பாத்தி, இதில் சதை நிறைய இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, மீன் விலை கொடுத்து வாங்கி வெட்டுறவர்கிட்ட வெட்டுறதுக்காக மீனை கொடுத்துருந்தோம். மீன் வெட்டுறவரும் கொஞ்சம் வயசானவர். அவரும் அந்த மீன் வெட்டுறதுக்காக அவர் கையில் வச்சுருந்த கருவியை வச்சு அது மேலே இருக்க அந்த செதில்களை அப்படியே சுரண்ட ஆரம்பித்தார். மீனுடைய மேலே இருக்க செதில்கள் ரொம்ப சிறுசாக அப்படியே இருந்ததுனால அதை சுரண்டுறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஒரு வழியாக சுரண்டி எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு வெட்டுறதுக்காக ஆரம்பித்தார் பாருங்கள். முதல்ல திரு மீனை திருப்பி போட்டு அந்த மீனோட அந்த வாய்ப்பகுதியை லைட்டாக வெட்டி எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு தாடையை வெட்டி எடுத்துட்டு துண்டு போட ஆரம்பித்தார். வெட்டும்போது சொல்லிகிட்டே வெட்டினார், எங்களுக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சுன்றதுனால கட்டுமரத்துலலாம் போட்லலாம் ஏற்ற மாட்டுறாங்கம்மா, நாங்களும் வந்து எங்களோட இப்போ ப வயிற்றை கழுவணும் இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி மீனை வெட்டி நாங்கள் அதில் வர வருமானத்தை வச்சு நாங்கள் எங்கள் குடும்பத்தை பார்க்குறோம். வயசானாலே எங்களுக்கும் வயிறு இருக்குது அப்படின்றத எல்லாரும் மறந்துடுறாங்க. நம்ம எப்போவுமே சின்ன வயசுக்காரங்களாகவே இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிட்டு வயிறு அப்படியே கிழிச்சாரு. பார்த்தா உள்ளே ஏதோ பழ பச்சை கலரில் பட்டாணி சைஸுக்கு ஏதோ இருந்தது. அதை பக்குவமாக அப்படியே கலங்காமல் வெளியே எடுத்தார். என்னப்பா இது வந்து உள்ளே பச்சை கலராக ஏதோ இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு, இது வந்து இதோட பேர் வந்து பிச்சை அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. நம்ம வயிற்றுல வந்து பித்தப்பை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் மீனுக்கும் இது. இது மட்டும் கலங்குச்சுன்னா மீன் ஃபுல்லாகவே கசப்பாயிடும் அப்படின்னு சொல்லிகிட்டே அந்த மீனை வந்து பக்குவமாக பொறுமையாக அப்படியே வெட்டினே இருந்தார் பாருங்க. உண்மையாகவே இப்போ இருக்க நடைமுறையில் எல்லாரும் சின்ன வயசுக்காரங்களையே வேலைக்கு சேர்த்துக்கிறாங்க. ஏன் நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு தாண்டினா அவங்களுக்குலாம் வயிறு இருக்காதுங்களா? அவங்களாம் வேலை செய்யக்கூடாதுங்களா? எல்லாருமே பொழைக்கணும் தானேங்க. ஒரு வேலை வேறு என்ன ப்ரைவேட் கம்பெனியில் வேலைன்னா கூட சின்ன வயசுக்காரங்க இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு முப்பதுக்குள்ளே இருக்கணுன்றாங்க. அப்போ அதுக்கு மேலே தாண்டிட்டா அவங்களுக்குலாம் பசிக்காதுங்களா? அவங்களுக்குலாம் வயிறு இல்லைங்களா? அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க, அப்புறம் தனியார் உத்தியோ கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, அப்புறம் சுய தொழில் செய்கிறவங்கலாம் தப்பிச்சுக்கிறாங்க. எப்போ வேணாலும் அவங்களுக்கு வருமானம் வருது. ஆனால் வந்து இந்த சிறு சிறு தொழில் தேடி அப்பப்போ வேலைக்கு போகிறவங்களால வந்து எடுத்துக்க மாட்றாங்க ஒரு வயசுக்கு மேலே. அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுங்களா? நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு தாண்டினாலும் அவங்கள வந்து தயவு செஞ்சு வேலைக்கு எடுத்து அவங்களுக்கு உண்டான வேலையை கொடுத்துக்கோங்க. மீன் வெட்டி முடிக்க போகிறாங்க. அதோட சதையெல்லாம் ரொம்ப துடிப்பாகவே இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.